மரியாதைக்குரிய இலக்கிய சுடர், அவர் பல சுடர் இருக்குது அவர்கிட்ட, அதுல இது ஒரு சுடர் இலக்கிய சுடர். இப்போ
சௌந்தரபாண்டியன் அவர்கள் தொடங்குறார். நீங்க கொஞ்சம் நல்லா கை தட்டி உற்சாகமா ஆர்வமா.
பின்னால் கழுவப்பட்டு வள்ளுவனால் வளர்க்கப்பட்டு கம்பனில் ஆழம் கண்டு பாரதியின் தோளில் சோம்பல் முறித்து பாரதிதாசனின் விரலில் விளையாடி கண்ணதாசனின் கவிதைகளிலே கவிபாடி அண்ணாவின் அடுக்குமொழியில் நடனமாடி என் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களின் நாடி நரம்புகளில் மட்டுமல்ல உங்கள் ரத்தத்தின் ஒவ்வொரு அணுக்களிலும் உயிராய் கலந்துள்ள நம் தாய் மொழியாம் தமிழை முதலில் வணங்குகிறேன். நடுவர் பெருந்தகை அவர்களே, உங்களுக்கும் நெசவாளர்களுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு.
ம்.
நெசவாளர்கள் நூலை பிடித்தால் அது மக்களின் மானம் காக்கும்.
ம்.
நெசவாளர்கள் நூலை பிடித்தால் அது மக்களின் மானம் காக்கும். எங்கள் புலவர் ஐயா அவர்கள் நூலை படித்தால் அது மக்களின் அறிவை காக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எங்கள் நடுவர் பெருந்தகை உள்ளிட்ட அவைக்கும், சேலம் என்று சொன்னால் அது ராகவாச்சாரி, சாந்தமான மக்கள் என்று சொன்னால் அது சத்துவாச்சாரி என்று சொல்லக்கூடிய வகையில் கூடியிருக்கக்கூடிய மக்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
நடுவர் அவர்களே, மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணம் பணம் தான் அப்படின்னு நான் பேச வந்திருக்கீங்க.
ம்.
ஐயா, உங்களிடந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒரு ரெண்டு பேர் சொல்லலாம் ஐயா. நீங்க இந்தியாவிலேயே ஐயா
இந்தியாவிலேவா? ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியில கல்யாணம் பண்ணாரு அம்பானி.
அம்பானி ஐயா, அப்புறம் ஐயா அவருடைய தம்பி.
ஆ.
சரிங்க ஐயா, நான் உங்ககிட்ட திருப்பி கேட்கிறேன், இந்தியாவிலேயே பாசமான ரெண்டு பேரும் சொல்லுங்க பாக்கலாம் ஐயா.
ஆ. சவுந்தர பாண்டியன்.
ஐயா, ஒரு சின்ன குழந்தைய கேட்டா கூட இந்தியாவிலேயே பெரிய பணக்காரங்க யாருப்பா அப்படின்னு சொல்லுன்னு கேட்டா எங்க பையன் சொல்றான், அப்பா முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி, பில்கேட்ஸ் அப்பா உலகத்துலன்றான்.
ஆ.
ஏ உலகத்திலேயே பாசமான ஒரு ரெண்டு பேர் சொல்லுனா அப்பான்னு கூட சொல்ல மாட்டேன்றான். ஆகவே பணக்காரர்கள் தான் என்றைக்கும் உயரத்தில் வைத்து மனதில் போற்றப்படுவார்கள் என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. ஐயா, ஏழுக்கு பின்னாடி எட்டு. எங்கள் புலவர் ஐயா பேசினா அந்த பட்டிமன்றம் நிச்சயமா ஆகும் இட்டு என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
ம்.
நல்லா கை தட்டலாம், யோசிக்காதீங்க. இப்ப எப்படி எனக்கு பின்னாடி வரக்கூடிய சதாசிவ ஐயா மிக அருமையா பேசுவார். ஐயா சொன்ன மாதிரி அழகா பாடலாம் பாடி சிறப்பா பேசுவார். ஐயா பேசிய பிறகு சுந்தர ஐயா என்ன செய்யறாரு, நம்ம சதா ஐயா நம்ம மாவட்டத்துக்காரர் ரொம்ப அருமையா பேசினாரு, சிறப்பா பேசினாருன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கூடுதலா தராருன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அவர் தருவாரு. சதா ஐயா கிட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் அவருக்கு கூடுதலா கொடுத்தா அவர் பஸ்ல போகும்போது பஸ்ல மாதிரியா போவாரு, பாட்டு பாடிட்டே போவாரு. ராஜா ராஜா தி ராஜனந்தன் ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா, நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா அப்படின்னு அழகா பாட்டு பாடிட்டு போவாருன்னா அந்த மகிழ்ச்சியை கொடுப்பது எது என்று சொன்னால் நம்ம சுந்தர ஐயா கொடுத்த இருபத்தஞ்சாயிரம் பணம் தானுங்க. பணம் கொடுத்தா மகிழ்ச்சியோ நெகிழ்ச்சியோ முன்னேற்றமோ தானா வந்துருங்கய்யா. ஒண்ணு இல்லைங்கய்யா, பணத்துக்கும் பாசத்துக்கும் ஐந்தே வகையில நான் வித்தியாசம் சொல்லிடுறேன். பணம் பத்தும் செய்யுங்க, பணம் பத்தும் செய்யும், சொந்த பந்தம் வெச்சு செய்யும். உண்டா இல்லைங்களா? பணம் பாதாளம் வரையும் பாயும், பணம் பாதாளம் வரையும் பாயும், சொந்த பந்தம் பாதாளத்தை தள்ளி விட்டு அழகு பார்க்கும். பணம் பந்திய வச்சு பார்க்க நம்மள, பணம் பந்தியில வச்சு பார்க்கும், சொந்த பந்தம் சந்தியில வச்சு சிரிக்க வைக்கும். சொந்த பந்தம் உண்டா இல்லைங்களா ஐயா? உண்டா இருந்தா கைகள் மூலம் பதில் சொல்லுங்க ஐயா. பாஷையில அமைதியா இருந்தா எப்படி? அதாவது பணம் என்பது என்றைக்கு நம் உயர்வை நோக்கி செல்லும்.
அவர் சொல்றது சத்துவாச்சாரி சொந்தங்களை இல்லை, எங்கேயோ வெளியில நடக்கிற விஷயத்த சொல்றார்.
ஐயா நான் என்ன சொல்றேன்னா, நான் பொதுவாகவே பொய் பேச மாட்டேன் ஐயா.
அப்படித்தான் நான். ஆ ஆ
அது குறிப்பா சனிக்கிழமை நான் பொய்யே பேச மாட்டேன். சத்துவாச்சியா இருக்கக்கூடிய எல்லாரெல்லாம் சொந்த பந்தத்திலையும் சரி சொத்து சுகத்திலையும் சரி நூத்துக்கு நூறு மார்க். நான் உங்களை பத்தி ஐயா சொன்ன மாதிரி எங்கேயும் நான் சொல்லல.
ம் ம்
ஐயா ஒரு கேள்விங்க, ஐயா வந்துட்டாரு, ஐயா கிட்ட தான் கேட்கலாம்னு நினைச்சேன். ஐயா மகாபாரதம் பார்த்திருப்பா படிச்சிருப்பீங்க, அதுல கொடைனா உங்களுக்கு யாருங்க ஞாபகம் வருது?
ம்
ஐயா சொல்லட்டுங்க, கொடைனா யாருங்க சொல்லுவீங்க? கர்ணன். ஐயா ஒரு மகிழ்ச்சியான ஒரு கைத்தட்டு கொடுங்க ஐயா. மகாபாரதம் என்று சொன்னால் கொடைனா கர்ணன் நம்ம சொல்றோம்.
ம்.
கர்ணன் கிருஷ்ண பகவானிடம் வரம் கேட்கிறார். கிருஷ்ண பகவானே, நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் இல்லை என்று சொல்லாத மனதை கொடு என்று கேட்டபோது கண்ணன் சொல்றாரு, இல்லை என்று சொல்லாத மனம் மட்டும் உனக்கு போதாதியா, வந்து கேட்கும் போது இல்லை என்று சொல்லாமல் இருக்கக்கூடிய மனம் உனக்கு இருந்தா மட்டும் போதாது, அள்ளி கொடுக்கிறதுக்கு உனக்கு பணம் வேணும், அதையும் நான் தருகிறேன் என்று கண்ணன் அருள் கொடுத்தார் என்று சொன்னால், அதாவது நம்ம மனசு இருக்கிறது பிரச்சனை இல்லைங்க, அள்ளி கொடுக்க வேண்டும் என்கிற பணம் வேணும். இன்னைக்கு ஐயா சொல்றாருல்ல, மகாபாரதம்னா கர்ணன் சொல்றாருன்னா அதுக்கு அவர் அள்ளி அள்ளி கொடுத்த பணம் முக்கிய காரணம் இல்லைங்களா? பணத்தை வேணாம் வேணாம்னு சொல்லி மூணு பேர் வந்து உக்காந்துட்டு பாருங்க, பணம் தாயா முக்கியம் என்பதை நான் சொல்றேன். ஐயா உண்மையை நான் உங்களுக்கு சொல்றேன் ஐயா, உங்க காலத்தெல்லாம் மாப்பிள்ளை பார்க்கும்போது என்ன கேட்பாங்க? ஐயா காலத்துல, சுந்தர ஐயா காலத்துல, உங்க காலத்துல என்ன கேட்பாங்க? மாப்பிள்ளை ஒழுக்கமானவரா அப்படின்னு கேட்டாங்க. சதாய காலத்துல என்ன அப்படின்னு தாங்க கேக்குறாங்க. இதுதான் யதார்த்தம் பாருங்க, இதுதான் யதார்த்தம், அதை புரிஞ்சுக்கிட்டோம். அதாவது சொல்றாங்க, ஏங்க மாப்பிள்ளை குடிக்கிற பழக்கம் இருக்குதுங்க, அதுக்கு அவங்க சொல்றாங்க பொண்ணு வீட்டுக்காரங்க, ஏங்க இந்த காலத்துல யாருங்க குடிக்காம இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லைங்கன்றாங்க. ஏங்க மாப்பிள்ளை சரியா படிக்கலீங்க, படிப்பு என்னங்க எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம், மாப்பிள்ளைக்கு சொத்து எவ்வளவு இருக்குது அதனால ஏன் கேக்குறாங்க. அப்படி இருக்கிற பொழுது இன்னைக்கு மாப்பிள்ளை பாக்குறதுனா கூட, கல்யாணம் ஆகும்னா கூட இன்னைக்கு பணம் தான் அத்தியாவசிய தேவையா இருக்குங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேங்க, உங்ககிட்ட நான் சொல்றது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் வந்து படிக்கும் போது நிறைய அட்டம் எல்லாம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி தான் பாஸ் ஆனேன். என் வாழ்க்கையிலேயே முதல் முறையா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே பாஸ் ஆகுது எங்க தெரியுங்களா? எங்க மனைவி பொண்ணா இருக்கும்போது பொண்ணை பார்த்தங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே எங்க மனைவி என்ன பிடிக்குதுன்னு சொல்லிட்டாங்க, பிடிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். கல்யாணம் ஆகி மூணு மாசம் கழிச்சு கேட்டேன், ஏமா நதியா, நான் எல்லாத்தையும் அட்டம் அடிச்சு தான் பாஸ் பண்ணேன், ஆனா நீ என்ன பார்த்த உடனே பிடிக்குதுன்னு சொல்லிட்டியே, மாமாவுடைய ஒழுக்கம் உனக்கு பிடிச்சிருந்ததான்னு கேட்டேன். அமைதியா இருந்தாங்க. மாமாவுடைய அறிவு பிடிச்சிருந்ததான்னு கேட்டேன், அதுக்கு அமைதியா இருந்தாங்க. மாமாவுடைய அழகு பிடிச்சிருந்தான்னு கேட்டேன், அதுக்கு மூஞ்சி அப்படியே திருப்பிட்டாங்க. சரி, வேற எதை பார்த்துமா மாமாவை கல்யாணம் பண்ணிக்கினா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, உங்களுக்கு மாசம் சம்பளம் ஐம்பதனாயிரம் சொன்னாங்க, அதுக்கு தாங்க நான் கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா. இதுதாங்க யதார்த்தமான வாழ்க்கை, இதுதானே. இதை விட்டுட்டு சும்மா நாங்க சொத்து பந்த சொத்துன்னு சொன்னா ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. பணம் தான் கல்யாணமே ஆகும். ஒண்ணு இல்லைங்க, ஒன்னாம் தேதி இருந்து பத்தாம் தேதி வரைக்குங்க எங்க வீட்டுல ஒரே ஒரு வரி பாட்டு ரிப்பீட் பண்ணி போட்டுட்டே இருப்பாங்க எங்க எங்க மனைவி. என்ன தெரியுமா பாட்டு? என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். இதே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். பதினொன்னாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் என்ன பாட்டு தெரியுமா ரிப்பீட் ஆகும்? போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, இதே ரிப்பீட் ஆகும். இருபத்தி ஒன்னாம் தேதி எங்க மனைவி போய் பாட்டு வைக்கிறதுக்கு போவாங்க. அம்மா நீ வைக்காத, நானே பாட்டை வச்சுக்கிறேன். என்ன தெரியுமா பாட்டை வச்சுக்குவேன்? ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ள இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள. இந்த பாட்டை நானே வச்சுப்பேன். இப்படிதான் குடும்ப கணவன் மனைவி நிலைமை அப்படிதான் இருக்கு. ஒரு கணவன் என்ன பண்றாங்க, கஷ்டப்பட்டு இன்னல் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இப்படி பட்டு பட்டு கஷ்டப்படுற மனைவி நினைக்கிறாங்களா, கணவன் நினைக்கிறாங்களா? மனைவி மனைவி என்ன நினைக்கிறாங்க? காஞ்சி பட்டு ஆரணி பட்டு அபூர்வா பட்டு வாங்கி கொடுத்தாதான் அந்த பட்டுக்கு தான் மரியாதை இருக்கிறதே தவிர கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டுக்கு மரியாதை இல்லையே. அப்ப பணம் தான் வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கருவியாக ஒரு யதார்த்தமான வாழ்க்கை இருக்குது நடுவர் அவர்களே. ஒண்ணு இல்லையே, என் பையனுக்கு ஒரு பத்து வயசு ஆகுதுங்க. நேற்று நடந்த நிகழ்ச்சி சொல்றேங்க. எங்க பையனுக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்குங்க. சரி பாயாசம் பிடிக்குமேன்னு சொல்லிட்டு நேற்று பாயாசத்தை ஒரு பாத்திரத்துல வாங்கிட்டு நான் வண்டியில எடுத்துட்டு போறேன் ஐயா. ஏன்னா பார்த்த உடனே அப்பான்னு ஓடி வந்தான் ஆசையா. உடனே பாசத்தை தான் ஓடி வரான் என் பையன் சொல்லிட்டு ஒரு செல்லு வந்தது, பேசிட்டே இருந்தேங்க. திரும்பி பார்த்தேன், என் பையனையும் காணோம், என் வண்டியில மாட்டியிருந்த பாயாச பாத்திரத்தையும் காணோம். உள்ள போய் பார்த்தா அந்த பாயாசத்தை திறந்து டம்ளர்ல பாயாசத்தை ஊத்தி என் பையன் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் தெரிஞ்சிச்சு, என் பையன் என் மேல இருக்கிற பாச பாசத்துல ஒடியாரல, பாயாசத்து மேல இருக்கிற பாசத்துலதான் ஒடியாந்தா அப்படின்னு தெரியுதுன்னா இந்த சூழ்நிலை எப்படி இருக்குங்க? ஒண்ணு இல்லைங்க நடுவர் அவர்களே, இது எல்லாருமே நீங்க நினைக்கிறீங்க, குழந்தைங்க எப்படி கொஞ்சுவீங்க, அன்பே அமுதுமே அழகழகா கொஞ்சுவீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. நம்ம வேலை வேலையா போய் பேசுறமே, அழகழகா பேசுறமே. என் பொண்ணுக்கு பர்த்டேங்க போன வாரம், உடனே வந்து இப்ப நம்முடைய பொண்ணுக்காக ஒரு அழகான கவிதையை சொல்லி நம்ம பொண்ணை வந்து கவிதையை சொல்லி மகிழ்ச்சி அடைய வைக்கலாம் பிறந்த நாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு கிட்ட போனாங்க. சாயந்தரம் அப்படியே செல்ல பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா பாப்பா உக்காந்தேன், அம்மா உன் பிறந்த நாளுக்கு அப்பா ஒரு கவிதையோட வந்திருக்கிறமான்னு. அப்படியாப்பா சொல்லுப்பான்னு நான் சொன்னேன். அன்பே அமுதமே அழகே அறிவே அச்சாணியே ஆக்கமே ஆறியுரே ஆணிவேரே ஆற்றலே இன்பமே இனிப்பே இனியவளே இன்னமுதே இலக்கணமே ஈட்டி மொழியே ஏகையே ஈரையே உண்மையே உயிரே உணர்வே உயிர் துடிப்பே உலகமே ஊக்கமே ஊஞ்சிலே எளிமையே ஏணிப்படியே கல்வியே கவிதையே கலையே ஞானமே ஞாயிறமே தங்கமே தரணியே தமிழே மணியே மணி மகுடமே என் மகளே உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இப்படி சொன்னாங்க, மூச்சு விடாம சொன்னாங்க. நீங்க பரவாயில்ல கை தட்டுனீங்க. என் பொண்ணு என்ன தெரியுமா பண்ணாங்க, செல்லுல பார்த்துட்டே இருந்து அப்பா ஒண்ணு ஒரு பத்து நொடி சேர்த்து சொல்லுப்பாங்க. ஏமா என் கவிதை அவ்வளவு அழகா இருக்கேன், ஒண்ணு இல்லப்பா இந்த ரீல்ஸ் முடியறதுக்கு பத்து நொடி இருக்குது, நீ சேர்த்து சொல்லுப்பான்றா. இதுதான் பாசமா? ஒரு பத்து நொடி கழிச்சு என் மச்சான் வரான்.
இவ்வளோ நேரம் நீ கவிதை சொன்னதை விட ஒரு நூறு ரூபாய் கொடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆமாங்கய்யா, அதே தான் நடந்துச்சுங்கய்யா. என் மச்சான் வந்தான், ஐநூறு ரூபாய் ஒரு ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்தாங்க. மாமா I love you போய் கட்டி பிடிச்சிக்கினாங்கன்னா பாசத்துக்கு பணம் தான்யா எல்லாத்தையும் இன்னைக்கு நிர்ணயிக்கக்கூடிய கருவி என்பதை நம்ம முழுசா புரிஞ்சுக்கணுங்கய்யா. ஒண்ணு இல்லைங்கய்யா, இப்ப நம்ம எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்க கூட சொல்லுவீங்க, அண்ணன் தம்பியோடு பிறந்த கடைசி தலைமுறை நாம் தான். ஒரு மூத்த அண்ணன் ஒரு தந்தைக்கு சமம் எல்லாம் சொல்றீங்க தானே, உண்மைதான் ஐயா. எல்லாம் வருவார், அண்ணன் சொல்லுவார், சதா ஐயா வந்து சொல்லுவார், பயங்கரமா டைலாக்கா பேசுவார். நாங்களாம் அண்ணன் தம்பி எப்படி இருந்தோம் தெரியுமா? ஒரே தட்டுல சாப்பிட்டோம், ஒரே ஊர்ல விளையாடணும், ஒன்னா ஒரே பாயில படுத்துக்கிட்டோம். நாங்களாம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா? நாங்களாம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தோம் தெரியுமா? நாங்களாம் பஞ்சபாண்டவர் மாதிரி இருந்தோம் தெரியுமா? எல்லாம் பேசுவாரு. நான் உங்களை எல்லாருக்கிட்டையும் கேக்குறேங்க, அவ்வளவு ஒன்னா இருந்தீங்களே, அவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்களே, அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தீங்களே, அப்புறம் எதுக்கு பிரிஞ்சீங்க? எதுக்கு பிரிஞ்சீங்க? என்ன காரணம்? சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை. உனக்கு பத்து சென்ட் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு, எனக்கு பத்து சென்ட் கம்மியா வந்துருச்சுன்ட்டு பணத்தால தான் அண்ணன் தம்பி பிரிறீங்க. எங்களுக்கு சொந்த பந்தம் தான் முக்கியம் சொல்லிட்டு அண்ணன் தம்பி ஒன்னா இருக்க வேண்டியதானே? அதுக்கு பதில் சொன்ன ஐயா அவர்கள், இன்றைய சூழ்நிலை பாத்தீங்க, அண்ணன் தம்பி உருவாகட்டும், கணவன் மனைவி உருவாகட்டும், தந்தை மகன் உருவாகட்டும், தந்தை மகன் உருவாகட்டும், எல்லா உறவும் பணத்தை வைத்துதான் அளவிடப்படுகிறதே தவிர இந்த காலத்துல எங்கய்யா பாசம் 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 பாசம்னு இப்படி மேடை மேடையா பாசம் பாசம் பேசலாமே தவிர, ஆனால் யதார்த்த வாழ்க்கை என்பது இங்க வந்து பணம் தான் நிர்ணயிக்குது. ஐயா வாரியார் சுவாமிகள் தான் அழகா சொல்லுவாங்க.
ம்
இது மாதிரி ஒரு மேடையில பேசிட்டு இருக்காருங்க. ஒரு பெரியவர் எழுந்து சட்டார்னு கேள்வி கேட்டார். விநாயகர் சதுர்த்தி விழாவில் பேசிட்டு இருக்கிறாரு. வாரியார் சாமி பேசிக்கும் போது பெரியவர் எழுந்து சட்டார்னு ஒரு கேள்வி கேட்டார். என்ன தெரியுமா கேள்வி? ஐயா, விநாயகருடைய வாகனம் எலி, விநாயகரை விட எலி எடை குறைவானது. விநாயகரை எப்படி எலி சுமந்து செல்லும்? வாரியார் சாமி கிட்ட ஒரு பெரிய இதே மாதிரி கூட்டத்துல கேட்டுட்டாருங்க. உடனே வாரியார் சாமி சொன்னாரு, அந்த பெரியவரை எழுப்பி கொஞ்சம் இழுப்பான்னாரு. உடனே அவர் எழுந்து நின்னாரு. ஒண்ணு இல்லைங்க, ஒரு மனிதன் வந்து உயிரோடு இருக்கிறானா இல்லையான்னு எப்படிப்பா கண்டுபிடிப்பேன்னு கேட்டாரு. அவர் சொன்னாரு, மூக்கு கிட்ட விரல வைப்பேன், மூச்சு வருதா இல்லையான்னு பார்ப்பேன், மூச்சு வந்தா அவர் உயிரோடு இருக்கிறார், மூச்சு வரலைன்னா அவர் இறந்து போயிட்டாரு சொல்லுங்க ஐயான்னாரு. அப்ப அடுத்த வினாடியே வாரியார் சாமிகள் கேட்டாரு, ஒண்ணு இல்லப்பா, ஒரு எழுபது கிலோ எண்பது கிலோ நூறு கிலோ இருக்கக்கூடிய மனிதன் உயிரோடு இருக்கிறானா நீ எதை வச்சு சொல்ற? அவன் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது கிராம் மூச்சை வச்சுதான் உயிரோடு இருக்கிறானா இல்லையான்னு சொல்றது உண்மையா இருந்தா, அது உண்மையாக இருந்தால் ஒரு பத்து கிலோ இருக்கக்கூடிய எலி வாகனம் ஆயிரம் கிலோ இருக்கக்கூடிய விநாயகரை தூக்கி செல்வது உண்மை அப்படின்னு வாரியார் சாமிகள் அவருக்கு அழகா சொன்னாரு.
சபாஷ்
அது எப்படின்னா, ஒரு உயிருக்கு எப்படி மூச்சு முக்கியமோ, ஒரு உயிரோடு வாழக்கூடிய ஒரு மனிதன் மானத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு தேவை பணம் தான் அவனை மானத்தோடு வாழ வைக்கும் என்பதற்காக சொல்றேங்க. வாரியார் சாமி இன்னொன்னு சொல்லுவாரு, ஏன் விநாயகர் யானை முகத்தோடு இருக்கிறார்? அதுக்கு அவர் பதில் சொல்றார் வாரியார் சாமி. விநாயகர் யார் தெரியுமா யானை முகத்தோடு இருக்கிறார் என்று சொன்னால், அதாவது ஒரு யானையின் மீது நம்ம ஏறணும்னு சொன்னோம்னா யானை தன்னுடைய காலை மடக்கும். யானையினுடைய காலை பிடித்து யானையின் மீது ஏறணும். யார் ஒருவர் தன் காலை பிடித்து தன் மீது ஏறுகிறாரோ அவரை தன் தலைக்கு மேலே தூக்கி வைத்து அழகு பார்க்கும் யானை. அதுபோல் விநாயகருடைய திருவடியை யார் வணங்குகிறார்களோ அவர்களை தனக்கு மேலே தூக்கி வைத்து அழகு பார்ப்பவர் தான் விநாயக பெருமான் என்று வாரியார் சுவாமிகள் எடுத்துச் சொன்னார்கள்.
சபாஷ்.
அது மாதிரி விநாயகர் பெருமான் இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழல்ல, அதாவது எல்லாருமே என்ன நினைக்கிறேன்னாமே பணத்தை வந்து தப்பா நினைக்கிறீங்க. உலகத்தினுடைய ஐயார்களே, உலகத்தினுடைய முதல் தியாகி யாரு தெரியுங்களா? பணம் தாங்க. ஏன் தெரியுமா? பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை என்று சொன்னார்கள். நான் என்ன சொல்றேன்னா, பணம் என்பது பொது. யாரோ ஒருத்தர் ஊர்ல யாரோ ஒருத்தர் தெரியாதவங்க பணத்தை தப்பான வழியில தவறான வழியில சம்பாதிக்கிறாங்கன்னா, அந்த தப்பான வழியில தவறான வழியில யார் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க மேலதான் நமக்கு வெறுப்பு வரணுமே தவிர பணத்து மேல எதுக்கு நம்ம வெறுக்கிறோம்? பணம் என்பது நமக்கு தேவை. நாம எல்லாம் வேண்டத்தகாத பொருள் மாதிரி இந்த மாதிரி மூன்று பேரும் பேசி பேசி என்ன செய்யறாங்கன்னா, பணமே பணம் என்பது ஒரு கொடூரமானது போல் உருவகித்து விட்டார்கள். ஆனால் பணம் என்பது நமக்கு தேவை என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அழகா சொல்லுவாங்க பழைய படத்துல, தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம், தலையா பூவா போட்டு பார்த்து தலை வணங்காமல் வாழ்ந்திடலாம், காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே என்று அழகா அந்த பழைய பாடலை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பணம் தான் இன்றைய வாழ்க்கைக்கு நமக்கு ஒரு முன் உதாரணமாக நம்மை முன்னெடுத்து செல்லும் கருவியாக இருக்கிறது. அது நமக்கு அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நடுவர் பெருந்தகை அவர்களே. ஆகவே இன்றைய உலகில் நமக்கு சொந்த பந்தத்தை விட சொத்து சுகம்தான் நம்மை காக்கும், சொத்து சுகம்தான் நம்மை வளர்க்கும் என்கிற நிதர்சனமான உண்மையை அந்த எதிரணியில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவாக இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இது ஈசனுடைய மகனுடைய விழா. ஈசன் மகனின் விழாவில் ஈசனை பற்றி ஒரு பத்து வரிகள் சொல்லி என் உரையினை நிறைவு செய்கிறேன். மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமா பட்டறித்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கர பேராது நின்ற பெருங்கரணை பேராரே ஆறாவதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆறுயிராய் என்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையவாம் அல்லவைமாம் சோதியனே துண்ணீரிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே என்று அந்த ஈசனையும் விநாயகர் பெருமானையும் வணங்கி அந்த வணங்கதோடு உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் பணத்திற்கே என்று தீர்ப்பு வழங்கினால் குழுவினர் கொஞ்சம் ஒரு லட்சம் கூட சேர்த்து தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று விநாயகர் வழியாக நான் உணர்கிறேன். நடுவர் பெருந்தகை அவர்களே, நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி, என்றைக்கும் யதார்த்தமான வாழ்க்கைக்கு பணம் என்பது வேண்டத்தகாத பொருள் அல்ல. பணத்திற்காக ஒரு கடவுளே இருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது பணத்தை நேசியுங்கள், ஆனால் அதை தப்பான வழியில் சம்பாதிக்கின்றவர்களை தான் குறை சொல்ல வேண்டுமே தவிர பணத்தை அல்ல. பணத்தை நேசியுங்கள், பணம் தான் நம்மை உயர்த்தும், பணம் தான் நம் முன்னெடுக்கும் என்று சொல்லி மற்ற இடையிலெல்லாம் பேசிவிட்டு அந்த இடத்தை மட்டும்தான் விட்டுவிட்டு செல்வேன். இந்த சத்துவாச்சாரி தெருவில் மட்டும்தான் என் இதயத்தையே உங்களிடம் விட்டுவிட்டு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.